எப்பா, நடந்து நடந்து குறுக்கெல்லாம் வலிவ. ரெண்டு வீட்டுல தான் வாங்கியிருக்கேன் இத்தனைக்கும். மூஞ்செல்லாம் விசர்த்து ஊத்துவு. இவ வீட்டுல இருக்காளா இல்லையா தெரியலையே. உமா, ஏ உமா, மகேஷே, கதவு லேசு திறந்தானே கிடக்கு, உள்ள போய் பாப்போம். என்ன ஒருத்தரையும் காணல, படுத்திருப்பாளோ? உமா! அதானே, அம்மை மோனு நல்ல உறக்கமெல்லாம் இருக்கு. அழகு போல உறங்குது, ரெண்டு கையும் மேல தூக்கி வச்சுக்கிட்டு. சின்ன பிள்ளைகள் உறங்கத பார்க்கவே ஒரு தனி அழகுதான். ஒரு காலத்துல என் பிள்ளைகள் இப்படி உறங்கும் போதும் பார்த்து ரசிச்சுட்டு தான் இருந்தேன். இப்படி ரூம்குள்ள வந்து நின்ன பிறகு கூட எழும்ப மாட்டேக்கா. ஐயோ, வீட்டுக்குள்ள எல்லாம் அழகா கல்லை வந்து எல்லா பொருளையும் தூக்கிட்டு போயிடலாம். ஏ மகேஷ்.
யாரு?
ஆ, செல்வா வந்திருக்கேன்.
போங்கங்க, கொஞ்ச நேரம் உறங்கிட்டு வரேன். சும்மா தொந்தரவு பண்ணிக்கிட்டு.
அடியாத்தி, இப்படி சொன்னா கூட நம்பியா இவா? ஏடி.
எங்க போங்க.
ஏடி, நான், ஏ மகேஷ், நான் மினி வந்திருக்கேன்.
ஏடி, நீ என்ன ரூம்குள்ள வந்து நிக்க?
எத்தனை நேரம் வெளியே கிடந்து அலறியதுக்கு? எத்தனை நேரம் கூப்பிட்டுட்டு இருக்கேன், வரவே மாட்டேக்காமா. அதான் உள்ள வந்து பாப்பான்னு வந்தேன். ரூம் வர வந்த அப்புறம் கூட உனக்கு தெரிய மாட்டேக்கு. அம்மை மோன அப்படி கிடந்து உறங்குறியேன்னு ரெண்டு நேரம் வீட்டை திறந்து போட்டா இப்படி கிடந்து உறங்குவத? ஏதாவது கல்லை முந்தி ஏதாவது எடுத்துட்டு போனா கூட உனக்கு தெரியாது போலயே.
நல்லா உறங்கிட்டனா? அவனை தொட்டில்ல கிடத்திட்டு முதுகு வலிக்கு கொஞ்ச நேரம் படுப்போன்னு படுத்தேன் பாத்துக்க. அப்படியே உறங்கிருக்கேன்.
உறங்கியதெல்லாம் சரிதான், அந்த கதவை பூட்டிட்டு உறங்க கூடாதா? அப்படியே திறந்து போட்டிருக்கா.
நான் உறங்கணும்னு நினைக்கல மினி, அதான் அப்படியே திறந்து கிடந்து பாத்துக்க. ஆமா, என்ன விஷயமா வந்தா திடீர்னு 3 மணிக்கு வந்திருக்க?
ஏடி, நம்ம பேசியதுல உன் மொவன் முழிப்பானா? வெளியே போய் இருந்து பேசுவோமா?
சரி சரி, வெளியே வெக்கையால இருக்கும், அதான் பார்த்தேன். இந்த ரூம்லனா கொஞ்சம் ஏசி காத்து இருக்குல.
ஏசி காத்து இருக்கதெல்லாம் சரிதான், இவன் முழிச்சிடக்கூடாதுல, அமர் நம்மள ஓத்திரம் பண்ணிட்டே இருப்பான்.
அதுவும் சரிதான். இப்பதான் உறங்க வச்சிருக்கேன், ஒரு 2 மணி நேரமாவது உறங்கட்டு.
ஆமா ஆமா, வெளியே வா.
ஏட்டி, வெளியே போக வேண்டாம், இதுல இருப்போம்.
ஆமா ஆமா, வெளியே நல்ல வெயில் அடிக்கு பாத்துக்க, காத்து இல்ல பாத்தியா?
ஆமா, இப்பமே இப்படி இருக்கு, இனி மே மாசம்லாம் எப்படிதான் இருக்க போறோமோ தெரியல.
ரொம்ப கஷ்டம்தான். சரி, இதுல இருப்போம். வா மகேஷ், இதுல வந்து இரு.
ஆ, ஏட்டி, என்ன விஷயம் சொல்ல வந்தா?
இந்த குழுவுல இருந்து எல்லாரும் ஒரே மாதிரி சீலை எடுக்காவலாம், பூனம் சீலையே எடுத்துடலான்னு பாக்கவ. அதுக்கு 300 ரூபா கேக்காவ பாத்துக்க. 300 ரூபா இருக்கா? இருந்தா தா.
ஏன், எதுக்கு திடீர்னு சேலெல்லாம்?
மகளிர் தினம் வரும்ல நாளைக்கு, அதுக்காண்டிதான்.
ஓ, அதுக்கா? போன வருஷமே எடுத்தோம் பாத்தியா?
ஆமா ஆமா, அதுக்கு தான் இந்த வருஷமே எடுக்கணும்னு சொல்லிட்டு பாத்திமாக்கா ஃபோன் பண்ணா. அதான் ஒவ்வொரு வீடு வீடா கடந்து அலைஞ்சு வாங்கிட்டு இருக்கேன் பாத்துக்க. மூணு வீடு தான் வாங்கியிருக்கேன், அதுக்குள்ள என் பெண்டு கலந்து போச்சு.
ஏ தப்புல, நீ எதுக்கு ஒவ்வொரு வீடு வீடா போயிட்டு இருக்கா? இன்னைக்கு குழு உண்டுல, எல்லாரும் வருவாவ, அவியிட்ட 300 ரூபா வாங்கிரு. ராத்திரி தானே துணி எடுக்க போவியே, எப்படியா?
ஐயே, இன்னைக்கு குழு உண்டுனே மறந்துட்டேன். நீ சொன்ன மாதிரி தப்புலையா தான் இருந்திருக்கேன் பாரு. ஒவ்வொரு வீடு வீடா போய் 300 ரூபா தாங்கன்னு கேட்டுட்டு இருந்தேன். ஒருத்தியாலும் வாயை திறக்கலையே குழுவுக்கு வரும்போது தரேன்னு சொல்லிட்டு.
<laughs> பாத்தியா மினி, நான் தான் சொல்லியிருக்கேன், உன் உயிர் தோழி.
கையை குடு முதல்ல.
ஆ.
ரொம்ப தேங்க்ஸ் மகேஷ்.
சரி சரி.
ஏட்டி, 5 மணிக்கு தானே அப்ப குழு? அப்ப நான் வீட்டுக்கு போயிட்டு வந்துடட்டா?
ஆ சரி, நான் அந்த ஆளு நல்லா உறங்கியிருப்பேன், என்னையும் வந்து எழுப்பி விட்டுட்டா.
எனக்கு ஓர்மையே இல்லட்டி, இல்லைன்னா எழுப்பியிருக்க மாட்டேன். சரி, குழுக்கு வரும்போது வாங்கிடலாம் தான் விட்டுருப்பேன். சரி, அப்ப குழுவுல பாப்போனே, போயிட்டு வரேன்.
ஆ சரி மினி.
ஏட்டி, நீ உறங்கு, பிள்ளை உறங்கும் போது தானே உறங்க முடியும்.
இனி உறக்கம் வருமான்னு தெரியல. சரி பாப்போம், நீ போ.
ஆட்டு ஆட்டு, என் பிள்ளைகள் இப்ப ஸ்கூல் போயிட்டு வந்திருக்கும் பாத்துக்க.
சரி போய் பாரு. அப்போ நாளைக்கு ஒரே மாதிரி சீலை கட்ட போறோம். 3 மணிக்கு வீட்ல வந்து நிப்பேன்னு சொன்னா 3:10 ஆயாச்சு, இன்னும் வீட்ல ஆளை காணையில. அவ எங்க வருவா? நல்லா ஊர் மேய்ஞ்சிக்கிட்டு ஒரு 10 மணிக்கு தான் வருவா. என்ன வந்துட்டா?
என்ன இது இப்படி ஆச்சரியமா பாக்குது? எத்தே.
வந்துட்டியா?
ஏன் தே, கண்ணு தெரியலையோ?
என்னது?
ஐயே, காதும் கேட்கல போலயே.
இப்ப நீ என்ன சொன்ன?
ஒண்ணும் இல்ல தே, உங்க மோன் வந்தோன்னே ஆஸ்பத்திரி போயிருவோன்னே.
ஆஸ்பத்திரிக்கா? எனக்கு எதுக்கு?
அதான் உங்களுக்கு நான் பேசியது ஒண்ணும் கேட்க மாட்டேக்கு. வந்த பிறகு வந்துட்டியான்னு கேக்குறியே, கண்ணும் தெரிய மாட்டேக்கு. அதனால கொஞ்சம் போய் பார்க்கணும்ல.
கொழுப்பு கொஞ்சம் நஞ்சமா இருக்கு, திமிரு பிடிச்சவா. தலையில இருந்து உள்ளங்கால் வரைக்கும்ல திமிரு இருக்கு. காது கேட்கலையா, கண்ணு தெரியலையா, எப்படி பேசியா? ஒரு பெரியவளுக்கு எப்படி மரியாதை கொடுக்கணும் கூட தெரிய மாட்டேக்கு.
மரியாதை ஏத்தியே தரணும். உங்க கால்ல வேணா விழுந்துடட்டா?
சீ போ அந்தால, பிள்ளைகளை கூட்டிட்டு வா. இவ ஒரு மனுஷியா.
கண்டுக்க கூடாது, அந்தால ஜாலியா விட்டுறணும். எப்பவும் வாய் அப்படி நீட்டிக்கிட்டு தான் இருக்கு. இங்க இருந்து ஆஸ்திரேலியா வரை நீட்டிட்டு இருக்கு. ஷப்பா, அந்த பிள்ளைகளுக்கு பஸ்ஸே போறேன்னு தெரியலையே. ஸ்கூலுக்கு அனுப்பியிருந்தாலும் இந்த பொட்ட பிள்ளைகள் வீடு வந்து சேர்றது வர பக்கு பக்குன்னு தான் இருக்கு. ஒவ்வொரு நியூஸ்லயும் பார்க்கும்போது கஷ்டமா இருக்கம்மா. இப்படிப்பட்ட தப்புகள் எல்லாம் பண்ணணும்ல நாடு ரோட்ல வச்சு சுட்டு கொல்லணும். சட்டம் சீரழிஞ்சு போய் இருக்கு சவம். என்னத்த சொல்லதுக்கு யார சொல்லதுக்குன்னு தெரியல.
இவ நல்லா கிடந்து உறங்கிட்டுலாம் இருக்கா. இவிட்ட நீ இப்ப சோறு போட்டு கேட்க. ஏ பாக்கியம், எம்மா, கொரட்டை சத்தத்துல ஊரே கிடுகிடுன்னு ஆடிரும் போல. நம்மளே போய் போட்டு தும்போம்.
எல்லாம் வாங்க. இந்த அதுல தான் எங்க வீடு இருக்கு. எனக்கு தெரியும், டி போ. சொல்லதான் செஞ்சேனே, ரொம்ப படம் வைக்காத. எட்டி பூமாரி, ஏம்ல? எட்டி நிவேதா இருக்கா தெரியுமா, நம்ம ஸ்கூல்ல படிக்கல 10ஆம் கிளாஸ். அந்த பிள்ளைக்கு உங்க ஊர் தானே? உங்க ஊர்ல அந்த பிள்ளைக்கு வீடு எங்கடி இருக்கு? செத்தா ஒருத்தி. யாமடி இப்படி முறைக்கா, பயமா இருக்கு. ஏல, இங்க நீ என்னத்துக்கு வந்தா? பிசிக்ஸ் நோட்ஸ் வாங்க. வந்த வேலைய மட்டும் பாருனே. எப்படிதான் அவ்வளவு பொட்ட பிள்ளைகளுக்கு பேரும் தெரிஞ்சு வச்சிருப்பான்னு தெரியல. எனக்கு கூட ஒண்ணும் தெரிய மாட்டேங்கல. ஆனா நீ எல்லாம் நல்லா வருவா. இந்த இதெல்லாம் கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணி நீ படிச்சிருந்தா வையா, 100க்கு 100 மார்க் எடுத்திருக்கலாம்ல. நீ சிரிக்காத, நீ ஒண்ணும் பெரிய ஓவியம் கிடையாது. நீயும் அவன் கூட சேர்ந்து போச்சா. வாயை மூடிக்கிட்டு பிசிக்ஸ் நோட்ஸ் வாங்கிட்டு போயிருவோம்லே. ஆமா, ஒரு ஃபார்ம்ல தான் இருக்காளே. வீட்டை பார்த்து வாங்கல. எம்மா, எம்மா, எல்லாம் வாங்க, எங்க அம்மா உறங்கியாவ. உறங்கியா வந்தா பார்த்தாலே தெரியுதுடி, அவ ஏன் சொல்லிட்டு இருக்கா? போய் எழுப்பு. எல்லாம் நோட்ஸ் வேணுமா உங்களுக்கு? போதாயே அதை எடுத்துக்கொண்டா. எவ்வளவு நேரம் கேட்டுட்டு கிடக்கா? போல. எம்மா? யாரு, பூமாரி வந்துட்டியாம்மா? ஆமாம்மா, என் ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்காங்க. யார் இது? தங்க காக்கா தங்கச்சி முகம் மாதிரி இருக்கு. ஆமா ஆண்டி, நான் தான். துரை இங்கிலீஷ்ல தான் பேசுவாரு. ஆண்டி, அம்லா அத்தன் குட்டாயின்னு. வாங்கம்லா. ஆ, வாரோம். நாங்க பிசிக்ஸ்ல நோட்ஸ் வாங்குறதுக்காண்டி வந்தோம். அப்படியா? இருங்க இருங்க, காபி குடிச்சிட்டு பொறுமையா போனா போதும். அடுத்த பரீட்சை என்னைக்கு பூமாரி? 12ஆம் தேதிமா, பிசிக்ஸ் பரீட்சை. பிசிக்ஸ்னா என்னமாக்கா? இயற்பியல்மா. பிசிக்ஸ் இல்ல, பிசிக்ஸ். ஏதோ ஒண்ணு எங்க வாயில நுழையாத பேரா சொல்லுதியே. சரி மக்களே, ரெண்டு பேரும் உள்ள வாங்க, காபி குடிச்சிட்டு போகலாம். இருக்கட்டும் ஆண்டி, நாங்க காபிலாம் வீட்ல போய் குடிச்சுக்கிடுவோம். ஏல, எங்க அம்மா சொல்லி அவள குடிச்சிட்டு போங்க. ஆ, சரி பூமாரி. ஏல, உடனே சரின்னு சொல்லுவாவ, கொஞ்சம் பணத்தை போடாண்டாமா? அவனுக்கு மட்டும் வேணா காஃபி கொடுங்க, எனக்கு வேண்டாம். ஏம்ல, நீ டீ தான் குடிப்பியோ? இவ வீட்ல வந்து சொன்ன பத்தியா, என்னைய முதல்ல செருப்பால அடிக்கணும். ஏம்ல, எனக்கு ஒண்ணுமே வேண்டாம் பூமாரி, நான் படிக்கணும். நீ எனக்கு நோட்ஸ் மட்டும் கொடு. பூமாரியா? ஆ, ஏம்மா? அவன் நல்லா படிப்பணுமக்கா. உன் வகுப்புல அவன் தான் மொத மார்க்கு. இப்ப கேவலப்படுத்துவாளே. எம்மா, ஃபர்ஸ்ட் மார்க்லாம் கிடையாது, நல்லா படிப்பான். பாத்தியால உன் ஃப்ரெண்டு எப்படி காப்பாத்தி விடியான்னு? ஆமால, உயிர் தோழினா இவள மாதிரி இருக்கணும். ஆ, பாத்தியா எப்படி கண்டுபிடிச்சேன்னு? ஃபர்ஸ்ட் மார்க் எடுக்கலனாலும் நல்லா படிக்காம்ல. பார்த்தாலே தெரியல, மூஞ்ச பார்த்தா, சில பிள்ளைகளுக்கு மூஞ்ச பார்த்தாலே நான் கண்டுபிடிச்சிருவேன் பாத்துக்க. அதான் படிக்கிறதுல அவ்வளவு ஆர்வமா இருக்கான். காப்பி குடிச்சா ஒரு 5 நிமிஷம் அதுல போயிருமா? அதுக்காண்டி காப்பி டீ கூட வேண்டாம்னு சொல்லியாம் பாரு. ஆமாமா, சரி, நீங்க போட்டுட்டு வாங்க, நான் பிசிக்ஸ் நோட்ஸ் எல்லாம் தேடி பார்க்கேன். ஆ, சரி மக்கா. எல்லாம் வாங்க, இந்த கட்டில்ல இருங்க. எங்க வீட்ல எல்லாம் சேர்லாம் கிடையாதுல, கட்டில்ல தான் இருப்போம். அதுக்கு என்ன பூமாரி, கட்டிலே இருக்கோம், ஒண்ணும் இல்ல. இவன் ஏன் பேய் அறைஞ்ச மாதிரி நின்னுட்டு இருக்கான்? ஏல, சபினே, பூமாரி, உன்னை என் காலத்துக்கும் மறக்க மாட்டேன் பூமாரி. எனக்கு எவ்வளவு பெரிய ஹெல்ப் பண்ணியிருக்கா. எல்லா இடத்துலயும் என்ன அசிங்கம் தான் படுத்துவாவ. என் தங்கச்சி கூட வீட்டுக்கு யார் வந்தாலும் இவன் படிக்கவே மாட்டான்னு சொல்லுவா. ஆனா நீ உங்க அம்மாட்ட நல்லா படிக்கக்கூடிய பையன்னு சொல்லியிருக்கா. அதுக்கு என்னல, ஃப்ரீயா விடு. இல்ல பூமாரி, உனக்கு வேணா இது சின்ன காரியமா தெரியலாம். ஆனா எனக்கு உங்கள மாதிரி படிக்காத ஆள்களுக்கு யாராவது நல்லா படிக்கக்கூடிய பையன்னு சொன்னா எப்படி இருக்கும் தெரியுமா? மனசுக்குள்ள அப்படி பட்டாம்பூச்சியா பறக்கு. ஆ, பட்டாம்பூச்சி பறக்கோடா, பிடிச்சு வெளியே விடு. அந்த செடியில போய் தேன் குடிச்சிட்டு வரட்டு. வான்ட்ட போய் இப்படி பேசுற பாத்தியா? வந்து இருங்களே. ஏல வா, ஏன் அங்க நின்னு வாய பிளந்துட்டு நிக்க? வாரம்ல. ஏடி, போய் நோட்ஸ் எடுத்துட்டு வா. இல்ல, ஏன் இப்படி பறக்கா? இரு, காப்பியை குடிச்சிட்டு மெதுவா நோட்ஸ் எடுத்துட்டு வீட்டுக்கு போலாம். இப்ப போன உடனே மட்டும் படிச்சு தள்ளிடுவான். 12ஆம் தேதி பரீட்சைக்கு 11ஆம் தேதி ராத்திரி 12 மணிக்கு தான் புக் எடுப்பான்னு எனக்கு தெரியும். அத நாங்க பாத்துக்கிடியோம். உன் வேலையை பாரு. ஏடி, நானே எங்க அம்மிட்ட நோட்ஸ் வாங்கிட்டு வரேன் பூமாரி வீட்ல போய் அப்படின்னு சொல்லிட்டு 7 மணி ஆகும்னு சொல்லியிருக்கேன் டி. அதுக்குள்ள உன்கிட்ட நோட்ஸ் வாங்கிட்டு நாங்க போய் ஒரு கிரிக்கெட் மேட்ச் ஆட போனோம். அதுக்கு தான் அவன் படபடத்துட்டு நிக்கான். ஓ அப்படியா? இல்ல ஒரு நாளாவது விளையாடாம இருக்க முடியாதால இந்த பரீட்சை முடியுது வரை? பூமாரி, என் ஃப்ரெண்ட் மாதிரி பேசு. எங்க அம்மைய மாதிரி கிடந்து பேசிட்டு இருக்கிறதுக்கு கோவம் வந்துரும். இப்பதான் ஒருத்தி நீ செஞ்சதை வாழ்க்கையிலே மறக்க மாட்டேன்னா இப்ப கோவப்படியாம் பாரு. அதெல்லாம் அப்பப்ப மாறிக்கிடுவான் அந்நியன் மாதிரி. ஆமால பாருங்க பையல. இந்தாங்க இந்தாங்க, டீ எடுத்துக்கிடுங்க. மக்களே, எங்க அடுப்பங்கரையில பிஸ்கட் எடுத்து வச்சிருக்கேன், அதை எடுத்துட்டு வா மக்களே. ஆ சரிம்மா. என்ன கவனிப்பா இருக்கு, இப்படி நோட்ஸ் வாங்கணும்னு தினமும் வரலாம் போலயே. இந்தாங்க மக்கா, எடுத்துக்கிடுங்க. ஆ இருக்கட்டும்மா, thank you. ஆ குடுங்க ஆண்டி. குடிங்க மக்கா, இப்ப எடுத்துட்டு வந்துருவானே பிஸ்கட். ஆ இருக்கட்டும்மா. எப்பா வீட்ல தான் இருக்கீங்களா?
ஆமா மக்கா, கொஞ்சம் நேரம் தான் வந்து மத்துக்க. மத்தியான சாப்பாடு இப்பதான் சாப்பிடி. ஆமா, உங்க அம்மா யாருக்கு இப்படி படபடன்னு டீ எல்லாம் போட்டு எடுத்துட்டு போறா? அது வீட்டு பக்கத்துல இருந்து யாரும் சொந்தக்காரன் வந்திருக்காப்ளோ?
இல்லப்பா, என் ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்காவ.
வா ஃப்ரெண்ட்ஸா?
ஆமாப்பா, ரெண்டு பையன்.
பயக்கல, பயக்க கூட எல்லாம் ஃப்ரெண்ட்ஸா வச்சிருக்கா.
இப்ப நீங்க ஏன்பா இப்படி நினைக்கிறீங்க? தங்கச்சி இருக்கா தெரியுமா? அவியலுக்கு தங்கச்சி மவன் தான் ஒருத்தன். மாரி இன்னொருத்தன் அவனுக்கு ஃப்ரெண்டு. எப்ப நாங்க சின்ன பிள்ளையில இருந்தே சேர்ந்து தான்ப்பா படிக்கோம். அவன் என்கிட்ட நோட்ஸ் வாங்குறதுக்காண்டி வந்திருக்கான். அம்மைக்கெல்லாம் நல்லா தெரியும்.
சரி சரி போ. இவ ஃப்ரெண்ட்ஸ் அம்மா இதுக்கு காப்பி போட்டு வர அவ கொடுத்துட்டு கிடக்கா. பிஸ்கட் யாருக்கு, அவனுக்கா?
ஆமாப்பா.
பிள்ளை பெரிய பிள்ளையா ஆயாச்சு, என்னமா அந்த பயக்கள் எல்லாம் வீட்டுக்குள்ள விட்டுட்டு இருக்கணும். பாக்கியத்துக்கு அறிவுங்கிறது சுத்தமா கிடையாது. ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தாதானே தெரியும்.
நல்லா இருக்கா மக்கா? ஆ நல்லா இருக்குமா. என்னையும் ஒருக்கா ஆன்ட்டின்னா இப்ப அம்மாங்க. மாத்தி மாத்தில பேசிட்டு கிடக்கா. எம்மா கொண்டு வந்துட்டேன். ஆ குடு குடு. மக்கா, ஆளுக்கு ரெண்டு பிஸ்கட் எடுத்துக்கிடுங்க. அந்த டீல கொவர வச்சு சாப்பிட்டு பாருங்க, சூப்பரா இருக்கும். ஆ சரி டி. இந்தாங்களே எடுத்துக்கிடுங்க. ஆ எல்லாம் கூட ரெண்டு எடுங்க. இல்ல இல்ல போதும். ஆமா போதும். ஏன் மக்கா? ஒண்ணு இல்ல டீ, போதும். பக்கத்திலேயே நிக்காத மாதிரி எப்படி சாப்பிட தோணும். வச்சுட்டு அந்த தூர கொஞ்சம் மாறினா அவ்வளவு ஒரு நிமிஷத்துல காலி பண்ணிடுவோம். எம்மா எம்மா, என்ன? அப்பா வீட்டுக்குள்ள தானே இருக்காவ? அப்பா கிடந்து சத்தம் போட்டு அடக்காம பைக்கில எல்லாம் வீட்டுக்குள்ள ஏத்தி இருக்கானே. சத்தம் போட்டு கிடந்தாரு. அவருக்கு ஒரு வேலை இல்ல மனுஷன். அந்த தாடி முடிய பிடிச்சி அந்த தரையில போட்டு தேய்க்கணும். எம்மா சாப்பிட்டு முடிச்சுட்டு வந்து இவனால ஏசிடக்கூடாது. சீக்கிரம் காப்பியை குடிச்சிட்டு வீட்டுக்கு போக சொல்லிட்டான். என்ன தாண்டி அவரு ஏசிடுவாரா? அவனும் மெதுவா குடிச்சிட்டு போட்டு மக்கா. நீ அவனோட போட்டு அவசரப்படுத்தியா? இல்லம்மா அப்பா அதெல்லாம் அவர் இருப்பாரு, நான் அங்க போய் பாத்துக்கிட்டேன். உங்க முன் ரூமுக்கு வராத மாதிரி பாத்துக்கிட்டேன்னு. நீ மெதுவா அவனுக்கு காப்பி எல்லாம் குடிச்சிட்டு நோட்ஸ் எல்லாம் எடுத்து கொடுக்கன்னா கொடுத்துட்டு மாறி வா. ஆ சரிம்மா. உனக்கு அங்க காப்பி வச்சிருக்க முடியும், வந்து எடுத்துட்டு போ. ஆ ஏல, இதுல பிஸ்கட் வைக்கி, நான் போய் காப்பி எடுத்துட்டு வரேன். ஆ சரி டி போ. எம்மாடி போயிட்டா, அவள பிஸ்கட்டை எடுத்து தின்னுற வேண்டியதுதான். யோ, ஏன் ஒரு மாதிரி கிடந்து அலறிட்டு கிடக்கீரா?
என்னது ஆம்பளை ஃப்ரெண்ட்ஸ்? ஏன் பொம்பளை பிள்ளை எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் கிடையாது?
எந்த ஃப்ரெண்ட்ஸா இருந்தாலும் ஏமாவா எப்படின்னு எனக்கு தெரியும். உங்க சுவாலிய பாத்துக்கிட்டு இருனே.
இவகிட்ட எல்லாம் பேச முடியுமா?
மக்களே, நீ டீ எடுத்துட்டு அவனு கூட போய் இருந்து குடிப்போ.
நல்ல பொம்பளை.
ஆ. சூப்பரா இருந்தல.
அது என்ன பிஸ்கட்னு அடிக்கி கேக்கணும் பாத்துக்க. என்ன வந்துட்டாளே?
பூமாரி வா. இப்ப நாங்க சாப்பிட்டோம்ல, அந்த என்ன பிஸ்கட் பூமாரி?
அது சீனி இல்லாத பிஸ்கட்னு எங்க அம்மா சொல்லி வாங்குவாவல. ஏதோ டைஜஸ்டிவ் பிஸ்கட்னு போட்டிருக்கும் பாத்துக்க. ஓ, அப்படியா? ஏல, நான் முதல்ல தரும்போது ஒண்ணே ஒண்ணு மட்டும் போதும்னு தானே சொன்னீங்க. இப்போ ஒண்ணுமே காணல. நான் ஒண்ணு எடுத்து திங்கலான்னு பார்த்தேன். நீ ஒண்ணு எடுத்து தின்ன மாட்டி, நல்ல டேஸ்டா இருந்துச்சு. அந்த அவளத்தையும் முக்கி சாப்பிட்டுட்டு பாத்துக்க டீல. சரி சரி, நீங்க எப்படின்னு எனக்கு தெரியும். எங்க அம்மா இருந்தா வந்தால திங்காம இருந்தியே.
ஆமாடி.
சரி, நோட்ஸ் எடுத்து தந்துடட்டா? ஆ, சரி, எடுத்துட்டு வா. டீ இதுல வச்சுட்டு போவோம்.
ஏல, எந்தி அப்படியே உட்கார்ந்தே இருக்கா?
ஏல, இந்தாங்க. கொண்டா. அப்ப நாங்க கிளம்போம். ஆ, சரில, போங்க.
போயிட்டாரே பூமாரி.
ஆ, சரி விஜய். சபினி, பாய். ஆ, பாய் டி. டீ எடுத்து குடி, யாரு பாரு. ஆ, சரில.